சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருக்கோலக்கா பதிகம் ஒன்று காண்போம். கோலக்கா தல சிறப்பு. முதலில் திருஞான சம்பந்தர் மூன்று வயதிலேயே ஞானப்பால் உண்டு இறைவனை துதித்து பாடல் ஆரம்பித்து பாட ஆரம்பித்தவர். அவர் முதல் முதலாக சீர்காழியிலிருந்து புறப்பட்டு சென்று தரிசித்த தலம் திருக்கோலக்கா. இந்த கோ இந்த தலத்து இறைவன் பெயர் திருத்தாளமுடையார். அன்னை ஓசை கொடுத்த நாயகி. இத்தலத்தில் இறை சுந்த திருஞான சம்பந்தர் கையால் தாளம் தட்டி பாடுவது பொறுக்காத இறைவன் அவருக்கு பொற்றாளம் வழங்கிய தலம் இது. அந்த பொற்றாளத்திற்கு இனிய ஓசையை கொடுத்தவள் அன்னை. அதனால்தான் அவளுக்கு ஓசை கொடுத்த நாயகி என்று பெயர். ஆக திருக்கோலக்கா தாளம் பெற்ற தலம். இத்தலத்தில் சுந்தரர் பாடிய ஒரு பதிகம் காண்போம். சுந்தரரோட பதிகத்தை இப்போது பார்க்கலாம். புற்றில் வாழறவு ஆர்த்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணை எனக்கு எளிவந்த பாவநாசனை மேவரியானை முற்றலார் திரிபுரம் ஒரு மூன்றும் பொன்ற வெற்றி மால்வரை அரியம்பா கொற்றவில்லங்கை ஏந்திய கோனை கோலக்காவில் கண்டு கொண்டேனே. புற்றில் வாழறவு ஆர்த்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணை எனக்கெளி வந்த பாவநாசனை மேவரியானை முற்றலா திரிபுரம் ஒரு மூன்றும் பொன்ற வெற்றி மால்வரை அரியம்பா கொற்றவில் அங்கை ஏந்திய கோனை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. புற்றிலே வாழும் பாம்பினை இடையிலே கட்டியுள்ள பரமனும் பூதகணங்களுக்கெல்லாம் முதல்வனாக இருக்கக்கூடியவனும் தனது திருவடியை வணங்குவோர் விடாது பற்றுகின்ற சிறந்த துணைவனும் எனக்கு எளியவனாய் எதிர்வந்தவனும் அடியவரது பாவங்களை போக்குவதையே தொழிலாக கொண்டவனும் எவரும் எளிதில் அடைய முடியாதவனும் செருக்கு மிக்கவர்களது மூன்று ஊர்களை அழிக்குமாறு திருமால் அம்பாகி நிற்க வெற்றியைத் தரும் மலையாகிய வில்லை அங்கையில் ஏந்திய தலைவனும் ஆகிய இறைவனை அடியேன் திருக்கோலக்காவில் கண்டுகொண்டேன் என்று இந்த பதிகத்தின் மூலம் சுந்தரர் கூறுகிறார்.